ஈரோடு இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 47 பேர் போட்டியிட உள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலின் வாக்குப்பதிவு வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. திமுக வேட்பாளர் சந்திரகுமார், NaamTamilarKatchi வேட்பாளர் சீதாலட்சுமி உட்பட 58 வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். இதில் 3 வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு 55 வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலை இருந்தது. இந்நிலையில் 7 சுயேட்சை வேட்பாளர்கள் மற்றும் ஒரு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சியின் மாற்று வேட்பாளர் என மொத்தம் 8 வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுக்களை திரும்ப பெற்றதால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக மற்றும் NaamTamilarKatchi வேட்பாளர்கள் உட்பட 47 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளது. நோட்டாவுடன் சேர்த்து மொத்தம் 48 பேர் களத்தில் உள்ளனர். மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் 8.22% வாக்குகளை பெற்று மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ள NaamTamilarKatchi வேட்பாளருக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது.